வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் வாழ்க, குருவே துணை. நல்ல ஒரு அருமையான பஞ்சேந்திரிய தவம் எடுத்து கொடுத்த அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அந்த ஆழ்ந்த தவ நிலையிலேயே நாம் இன்று சிந்தனைக்கு செல்வோம். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு குணமெனும் குணமெனும் குன்றேறி அப்படிங்கிற தலைப்பு. இந்த சிந்தனைக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மெய்யன்பர்களையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் அனைத்து மெய்யன்பர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு, இந்த சிந்தனை நமது அனைவரின் ஆன்மீக வாழ்வின் உயர்வுக்கு துணை புரிய வேண்டி இறையருளையும் குருவருளையும் வேண்டி இந்த சிந்தனையை தொடங்குகிறேன். குணமெனும் குன்றேறி, அதாவது மனிதன் வந்து சமுதாயங்கிற அமைப்புல வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அவன் தனி ஒரு மனிதனாக மட்டும் இந்த உலகத்துல வாழ்ந்துட முடியாது. அப்போ தான் தன் குடும்பம், ஊர், உலகு அப்படிங்கிற அமைப்புல வாழும்போது அனைவருக்கும் ஒத்த வகையில அரவணைத்து போகக்கூடிய அளவில அவனுடைய குணம் அமையணும். இப்ப இதுக்கு வந்து நமக்கு எடுத்த உடனே சொல்லிட்டாங்க, புலன்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைக்கணும் அப்படிங்கிற ஒண்ண நமக்கு கொடுத்துட்டாங்க. இதுக்கு ஒரு அழகு அருமையான குறள் ஒண்ணு இருக்கு, அதை முதல்ல பார்த்துட்டு நம்ம உள்ள போலாம். பொறுமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து அப்படிங்கிறது இந்த குறள். அதாவது இந்த ஆமை நம்ம பார்த்திருக்கோம். அந்த ஆமையானது என்ன செய்யும் அப்படின்னா, தன்னுடைய நான்கு கால்களையும் தலையையும் அந்த ஐந்தையுமே வந்து ஓட்டுக்குள்ள அடக்கி அடக்கமா வச்சுக்குமா. அதே போல மனிதனானவன் தன்னுடைய ஐந்து ஆசைகளையும் ஐந்து புலன்களையும் இந்த ஒரு பிறவில அடக்கி ஆள முடியுமானால் அது பின்வரும் ஏழு தலைமுறைகளுக்கும் ஏழு பிறவிகளுக்கும் பாதுகாப்பு அளிக்கும் அப்படிங்கிறது இதுல சொல்லியிருக்காங்க. ஆஹ் அப்ப இந்த ஆமையானது என்ன பண்ணும் அப்படின்னா, எதையும் பெருசா ஒண்ணும் எதிர்த்துறாது, ஆஹ் எதுவும் பண்ணிராது. அது வந்து தனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருமோ அப்படின்னு தோணும் போது தன்னுடைய உறுப்புகள் நாலு கால்களையும் தலையையும் ஓட்டுக்குள்ள வச்சுட்டு பாதுகாப்பா இருந்துக்கிடும். இப்ப அதுக்கு எதுவும் துன்பம் வந்துடாது இல்லையா? அப்படி இருக்கும்போது அது போல நாம நம்மளுக்கும் நம்ம சமுதாயத்திற்கும் நம்மளை சார்ந்தவங்களுக்கும் துன்பம் வராம காப்பாற்ற முடியும் நம்மளால அப்படின்னா நம்மளுடைய புலன்களை அடக்கி ஆளணும் அப்படின்னு சொல்லி இதுல சொல்றாங்க. அப்போ குணம் அப்படிங்கிறது ஒன்னொன்னு பத்தி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, குணங்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய இயல்பு. இது வந்து அவரவருக்குள்ள இருப்பாக இருக்கக்கூடிய ஒன்று. அது தவிர நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை, நாம் வசிக்கும் சுற்றுப்புற சூழலிலிருந்து நாம் ஈர்த்து கொள்ளக்கூடிய விஷயங்கள், அதனால் கிடைக்கக்கூடிய அனுபோக அனுபவங்கள் காரணமாகவும் தொடர்பு கொண்ட மனிதர்கள், அவர்களது தன்மை, மற்றவர்கள் மூலம் நான் பெற்ற இன்ப துன்பங்களின் வெளிப்பாடு, இவற்றின் காரணமாகவும் நம்முடைய இயல்பான குணத்திலிருந்து சில பல மாறுதல்கள் வந்து நம்ம வாழுங்காலத்தை வந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த மாறுதல்கள் நமக்கும் சமுதாயத்திற்கும் நன்மை செய்யக்கூடிய அளவிலே இருக்குமானால் அது நல்ல குணம் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணமா பெரியோரை மதிக்கிறது, மற்றவர்கள்ட்ட கனிவா பேசுறது, பொறுமையா இருக்கிறது, பிறருக்கு நம்மாலான உதவிகளை செய்யறது, இது போன்ற பல குணங்கள் நல்ல குணங்கள் அப்படின்னு சொல்றாங்க. தினமும் நாம தொடர்பு கொள்ளக்கூடிய மனிதர்களிடத்துல எத்தகைய தன்மை உள்ளதோ அது போல நாமும் மாறுவதற்கு வாய்ப்புண்டு. இப்ப அவரவருக்குன்னு ஒரு குணம் இருக்கும். ஆனா நம்ம சமுதாயத்துல யார நம்ம டெய்லி வந்து ஆஹ் அப்ரோச் பண்ணிட்டு இருக்கோம், யாரோட தொடர்பு வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுடைய குணமும் மாறும். உதாரணமா இந்த மாலை வேளையில இங்க இவ்வளவு பேர் கூடி இருக்கிறோம். அனைவரது எண்ணமுமே தவம், தற்சோதனை அப்படிங்கிற ஒரு நல்ல செயல் நோக்கி தான் இருக்கு. அப்போ ஒத்த சிந்தனையை உடையவர்கள் ஒரே இடத்துல கூடும் போது அந்த எண்ணத்திற்கு வலு சேரும். அது நல்ல எண்ணமோ தீய எண்ணமோ அடிக்கடி நினைக்க நினைக்க அது வந்து செயலுக்கு வந்துரும். அவ்வை பிராட்டியாரின் மூதுரையில ஒன்று, அது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, மேலை தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீர்ல வந்து அல்லி மலர் பூத்திருக்கும். அந்த அல்லி மலர் வந்து நீரின் அளவுக்கு தகுந்தா போலதான் இருக்கும். எவ்வளவு தண்ணி வந்து குளத்து நிறைய இருந்ததுன்னா அந்த அல்லி மலர் வந்து அதுக்கு மேல நிற்கும். அஹ் குளத்துல கீழ் கீழே வரைக்கும் வெயில் காலங்கள்ல தண்ணி போயிருச்சுன்னா அந்த அல்லி மலரும் கீழே தான் இருக்கும். அப்ப அந்த நீரின் அளவுக்கு தகுந்தாற் போல அந்த அல்லி மலர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது போல ஒருவரின் நுண்ணறிவு அவர் கற்ற நூலின் அளவா இருக்கும். ஒருவர் பெற்ற செல்வம் அவரது முற்பிறவிகளை செய்த தவத்தின் அளவாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல குணம்னு பார்த்தோம் அப்படின்னா அவர் பிறந்த குலத்தின் அளவாகவே அந்த குணமும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒரு குடும்பம் அப்படின்னு இருந்ததுன்னா வழி வழியா ஒரே மாதிரி குணங்கள் வந்து இருக்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய குலத்தின் அளவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்போ இதை பத்தி பார்க்கும்போது ஒரு கதை ஒண்ணு. ஒரு நாள் தர்மரோட அரண்மனைக்கு கிருஷ்ணர் வர்ற வர்றாரு அப்படிங்கிற தகவல் வந்து கிடைக்குது. அப்ப கிருஷ்ணர்னா எப்படி அவர் வரணும்னா எவ்வளவு மகிழ்வா இருக்கணும், எவ்வளவு நடக்கணும் அரண்மனையில. அப்போ அவரை வரவேற்கணும்னு சொல்லிட்டு ப தடபுடலா வரவேற்பு ஏற்பாடுகள்லாம் பண்றாங்க. ஆஹ் அரண்மனையெல்லாம் நல்லா அலங்காரம் பண்ணி இருக்குது. பெண்கள்லாம் ரெடி தயாரா இருக்காங்க. ஆஹ் தர்மர் முதலான அனைத்து விருந்தினர்களும் அனைத்து பேரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு மரியாதைக்குரிய விருந்தினர் வந்தாங்க அப்படின்னா வாசலுக்கு போய் வரவேற்கக்கூடிய மரபு ஒண்ணு உண்டு. அப்ப அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் தர்மர் உள்ளிட்ட பிரமுகர்கள் எல்லாருமே அரண்மனை வாசலுக்கு போய் கிருஷ்ணரோட வரவுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்போ கிருஷ்ணர் வருவாரு அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வறியவர் வந்து அந்த வழி வர்றாரு. ரொம்ப கஷ்டப்படக்கூடியவர். அவருடைய உடைய பார்க்கும்போதே தெரியுது வயதானவர், ஒரு ரொம்ப கஷ்டப்படுறவரு. அவர் அங்க அந்த வழியா வர்றவரு தர்மர்கிட்ட போய் தயங்கி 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 யாசகம் கேக்குறாரு. ஏதாவது சாப்பிட கிடைக்குமா, ஏதாவது பொருள் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு நினைச்சு வந்து கேக்குறாரு. அப்போ தர்மருக்கு வந்து அந்த நேரம் கொடுக்க விருப்பம் இல்லை. அப்ப அவர் என்ன கிருஷ்ணருக்காக காத்திருக்கிறாரு, அப்ப இதை நம்ம பாத்துக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா. அப்ப அவர் சொல்றாரு, இங்க வந்து உன்னை கவனிக்க யாருக்கும் இங்க அவகாசம் இல்ல, நாங்க ஒரு மரியாதைக்குரிய விருந்தினரை எதிர்நோக்கி காத்திருக்கோம், நீ போயிட்டு நாளைக்கு வா பாக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அவரு ரொம்ப வருத்தத்தோட அந்த யாசகர் வந்து போயிடுறாரு. அப்போ க கொஞ்ச நேரத்துல கிருஷ்ணர் வர்றாரு. வந்த உடனே பலத்த வரவேற்பு நடக்குது. எல்லாரும் சேர்ந்து அவருக்கு மலர் தூவுறாங்க, அஹ் மேலதாளங்கள்லாம் முழங்குது, அஹ் எல் பயங்கரமான வரவேற்பா இருக்கு. அப்போ உள்ள கூட்டிட்டு போறாங்க கிருஷ்ணரை. கிருஷ்ணர் உள்ள போன உடனே அவருக்கு ஆசனங்கள்லாம் கொடுத்து அமர சொல்றாங்க. அப்போ உட்கார்ந்த உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, ஆஹ் பீமா உட பீமனை கூப்பிடுறாரு. பீமா, உடனே அரண்மனையோட முரசை எடுத்துட்டு வா, நான் சொல்லக்கூடிய செய்தியை அரண்மனை முழுக்க முரசறிவித்து கூறு. அப்புறம் நார்ச்சந்தியில மக்கள் கூடும் இடங்களிலும் இந்த முரசு அறிவித்து இந்த செய்தியை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க செய் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பீமன் வந்து வேகமா உள்ள போறான். போன உடனே எதுவுமே கிருஷ்ணர் சொன்னதுக்கு மறுப்பு கிடையாது இல்லையா அங்க. அப்ப அந்த முரசை தூக்கிட்டு வர்றான். வந்து கிருஷ்ணர் கிட்ட வச்சுட்டு செய்தியை கூறு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, பீமா, எங்கள் அண்ணன் தர்மர் காலத்தை வென்று விட்டார் அப்படின்னு அறிவி அறிவித்து விடு, இங்கேயும் அறிவித்துடு, அதே மாதிரி முச்சந்திலையும் போய் அறிவிச்சிடணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ பீமனுக்கு ஒரு ஆச்சரியம், என்ன சொல்றாரு இவரு கிருஷ்ணர் அப்படின்னு. ஆனா கிருஷ்ணர் சொன்னா நிச்சயம் அதுல ஏதாவது ஒரு பொருள் இருக்கும் அப்படின்னு தெரியும் பீமனுக்கு. சரின்னு சொல்லி முரசடித்து சொல்றான்.
ஆஹ் என்னுடைய அண்ணன் வந்து தர்மர் வந்து காலத்தை வென்று விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் சொல்றான். அப்ப தர்மர் உள்ளிட்ட அனைவருக்கும் ஒண்ணுமே புரியல. அப்ப கிருஷ்ணருக்கு வந்து பார்த்து கேக்குறாங்க, கிருஷ்ணா நான் எங்க காலத்தை வென்றேன், ஏன் இந்த மாதிரி அறிவிக்க சொன்னான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கேக்குறாரு தர்மர். அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, ஆம் தர்மா, நீ காலத்தை தான் வென்று விட்டாய். நான் வருவதற்கு சற்று நேரம் முன்பு வந்த ஒரு யாசகனை நாளை வா என்று கூறினாய் அல்லவா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ ஆமான்னு சொல்றாரு தர்மரு. அப்போ நாளை வரை நீ அரசனாகவே இருப்பாய், உன்னிடம் செல்வம் இருக்கும் என்று நீ நம்புகிறாய். அது மட்டுமல்லாது நாளை வரை அவன் வறியவனாகவே இருப்பான் என்றும் நாளையும் அவன் உன்னிடம் யாசகம் கேட்டு வருவான் என்றும் நீ உறுதியாக நம்புகிறாய் அல்லவா? அப்படியானா நீ காலத்தை வென்றவன் தானே அப்படின்னு சொல்லி ஆஹ் கிருஷ்ணர் வந்து கேக்குறாரு. நிலையில்லாத இந்த உலகில் நிலையில்லாத ஒரு மனிதன் நிலையில்லாத மற்றொரு மனிதனிடம் நாளை யாசகம் தருகிறேன் என்றால் அது காலத்தை வென்றதாகத்தானே அர்த்தம் அப்படின்னு கிருஷ்ணர் குறும்போட கேட்கிறாரு. அப்பதான் தர்மர் உள்ளிட்ட அனைவருக்குமே உலகின் நிலையாமை தத்துவம் தெளிவா புரிஞ்சது. அப்ப நாளைக்கு தர்மம் செய்வது அப்படிங்கிறது நிச்சயமில்லாத ஒன்று என்பதால ஒருவன் தர்மம் செய்துவிட விரும்பினால் உடனே செய்துவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப மனித வாழ்க்கை நிலையற்றது அப்படின்னா கூட நம்ம வாழும் காலம் வரைக்கும் நீதி, நேர்மை, அன்பு, ஈகை போன்ற நல்ல குணங்கள் அனைத்தையும் நம்ம கடைபிடித்து வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல நமக்கு மகரிஷி அவர்கள் நமக்கு அகத்தாய்வு பயிற்சிகளிலேயே கொடுப்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய குணங்களை நாம் சீரமைத்து வாழ்வதற்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அருகுண சீரமைப்பு. அதற்கு முன்னாடி தான் தனது என்ற தான் பொருள் பற்று, அதிகாரப்பற்று அதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பிறரை அடக்கி ஆள வேண்டும் என்ற அதிகார ஆசை, தனக்கு வாழ்க்கை இன்பங்களை தரும் பொருட்களை மேலும் மேலும் பெருக்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற பொருளாசை, மக்கள் ஆசை, மக்கள் பாசம்னு இருக்குது இல்லையா, அது இது எல்லாமே வந்து தேவையில்லாத ஒன்று. இந்த அதிகார பற்றினை தான் தான் சொல்றாங்க, பொருள் பற்றினை தனது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த தான் தனது என்ற பற்று நமக்கு வரும்போது ஆறு தீய குணங்கள் வழியா உணர்ச்சி வசப்பட்டு மனிதன் ஈஸியா செயல் புரிஞ்சிருவானோ. அந்த மாதிரி பண்ணக்கூடிய செயல்கள் தனக்கும் பிறருக்கும் துன்பங்களையே விளைவிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப துன்பம் விளைவிக்கக்கூடிய செயல்கள்லாம் என்னங்க? பாவம் தானே. அப்போ துன்பம் விளைவிக்கக்கூடிய செயல்கள் பாவம், பழிச்செயல்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப அறிவில் குறுகின நிலையில தன்முனைப்பும் தன்முனைப்பால் பழிச்செயல்களும் பெருகும் போது என்ன ஆகும்? மயக்க நிலை வரும். இதுதான் மாயை அல்லது மயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இப்ப இது எல்லாமே நாம நல்ல குணங்களா கண்டிப்பா ஏத்துக்கிட முடியாது. இவை எல்லாமே தீய குணங்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருது. அப்ப இந்த ஆறு குணங்களாகிய பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற இந்த ஆறு குணத்தையும் நம்ம சீரமைத்து வாழணும். அதாவது காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் அப்படிங்கிற பேர்ல வட வடநூல் வடக்க வந்து அந்த சொற்கள்ல குறிப்பிடுறாங்க. நம்ம தமிழ்ல இந்த மாதிரி சொல்றோம். அப்ப நம்ம எல்லாத்துக்குமே அந்த அருகுண சீரமைப்பு பற்றி தெரியும். அதை நம்ம வந்து ரொம்ப அதை பற்றி பேச வேண்டிய தேவையும் இப்போதைக்கு நமக்கு இல்லை. அப்போ நமக்கு இந்த பேராசையை நமக்கு எப்படி மாற்றணுமா அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைமனமாக மாற்றணும், சினத்தை பொறையுடைமையாக மாற்றணும், கடும்பற்றை ஈகையா மாற்றணும், முறையற்ற பால் வேட்பை கற்பா மாற்றணும், உயர்வு தாழ்வு மனப்பான்மையை நேர்நிறை உணர்வாக மாற்றணும், வஞ்சத்தை மன்னிப்பாக மாற்றி சீரமைத்து நாம வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நமக்கு நிறைய அட்டவணைகள் எல்லாமே போட்டு கொடுத்து மகரிஷி அவர்கள் நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இது எல்லாமே நாம் பண்றோம், எல்லாமே செய்யறோம், சரியா? ஆனாலும் கூட சரிங்க, நாங்க இப்ப அகத்தாய்வு பண்ணிட்டோம், ஆறு குணங்களையும் சீரமைச்சாச்சு. இன்னும் நமக்கு விமர்சனம் வருதே, நம்ம குடும்பங்கள்ல நம்மளோட இருக்கிறவங்க நம்மளை விமர்சிக்கிறாங்களே, இந்த சமுதாயம் நம்மளை பார்த்து என்ன நிறைய கேள்வி கேக்குதே, அதுவும் மனவளக்கலை அன்பர் என்றாலே இவங்க மனவளக்கலையில இருக்காங்க, இவங்களுடைய குணம் எப்படி இருக்கு அப்படிங்கறத ரொம்ப கூர்ந்து பாக்குறாங்க. நம்ம என்ன செய்தாலும் கூட அது வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகுது. அப்ப அந்த சூழ்நிலையில நாம அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சமீபத்துல ஒரு சொற்பொழிவு ஒண்ணு நான் கேட்டேன். அது இந்த இடத்துக்கு கரெக்டா பொருத்தமா இருக்கிறதால இங்க நான் சொல்றேன். யாராவது நம்மை தப்பாக புரிந்து கொண்டு பேசினால் நாம கோபப்படக்கூடாது. ஏன் கோபப்படக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க லெவலுக்கு தான் நம்மளை ஃபிக்ஸ் பண்ணுவாங்களாம். அவங்க லெவல்ல இருந்துதான் நமக்கு மார்க் போடுவாங்க. அவங்க லெவல்ல இருந்துதான் நம்ம அறிவுக்கு முத்திரை குக்கு முத்திரை குத்துவாங்க. அவங்க லெவல்ல இருந்துதான் நம்ம லெவலை விமர்சனம் பண்ணுவாங்க. அப்ப நாம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மனவளக்கலை இப்ப கத்துக்கிட்ட நம்ம அதை ஜாலியா எடுத்துக்கணும். சரி, அவ்வளவுதான் அவங்களுடைய நிலை அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துட்டு நம்ம பழகணும். அதாவது தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. தன்னிடம் உள்ள குறைகளை அழித்து அதுக்கு அப்புறம்தான் பிறரது குறையே வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்ப முதலாவது தன்னுடைய குற்றத்தை களையணும். அதுபோல நம்முடைய இந்த ஆன்மீக வாழ்விற்கு இந்த தீய குணங்கள் அனைத்துமே இடைஞ்சலா இருக்கும். அதுக்காகவாகவாது நம்ம ஆன்மீக வாழ்வில் உயரணும் அப்படிங்கிறதுக்காகவாது நம்ம இந்த நம்முடைய குணங்களை நாம ஒழுங்குபடுத்திக்கிடணும். மற்றவர்கள் நம்மிடம் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்கிறோமோ அது எதையும் நாம் மற்றவர்களுக்கு செய்யக்கூடாது.
அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா, இந்த நிலையிலிருந்து விடுபட்டு குணக்குன்றாக திகழ வேண்டுமானால் நான் யாருங்கிற தத்துவத்தை நாம உணரணும். என்னை உடலளவில் குறுக்கிக் கொண்டிருந்த போது என்னை எது எதனோடோ யார் யாருடனோடோ ஒப்பிட்டு கொண்டேன் சாமிஜி சொல்றாங்க. அப்போது நான் பெரியவன், நான் வல்லவன், நான் செல்வன், நான் அழகன் என்றெல்லாம் தருக்கு வந்தது. ஒப்பு ஓமை இல்லாத ஒரு பெரிய பொருளாக நானே இருக்கும் நிலையை உணர்ந்து கொண்டு விட்ட போது எதனோடு என்னை ஒப்பிட்டு தருக்குவது, ஆணவம் எழ காரணமே இல்லையே அப்படின்னு சொல்லி சாமிஜி சொல்றாங்க. நான் என்ற அகர அகங்காரமும் எனது என்ற மமகாரமும் ஒருங்கே ஒளியும் இடம்தான் நான் யார் என்கிற தத்துவம், இந்த தெளிவு. இந்த இடத்தில்தான் அறிவுக்கு பூரணத்துவமும் அமைதியும் அடக்கமும் கிடைக்கின்றன. இந்த இடத்தில்தான் மனதிற்கு தூய்மையும் முழுமையும் விசாலமும் கிடைக்கின்றன. இந்த இடத்தில்தான் அன்பும் கருணையும் அருளும் இயல்பாகின்றன. இந்த இடத்திற்கு எல்லாரும் வருவது எளிது என்கிறார் ஆசான் அவர்கள். அதற்கு நம்ம ஆறு குணங்களை சீரமைத்து வாழணும், ஐந்து பெரும் பழிச்செயல்களை நீக்கி வாழணும், அறம் பொருள் இன்பம் வீடு பேறு என்ற நால்வகை பேரை பெற்று வாழணும், ஆணவம் கண்மையும் கண்மம் மாயை என்ற மும்மலங்களை தவிர்த்து இரண்டொழுக்க பண்பாட்டை ஏற்று மனதில் ஒருமையாய் நின்றோமானால் இது நமக்கு சாத்தியமே ஆகும். எனவே இந்த தற்சோதனை என்று நமக்கு சுவாமிஜி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஆஹ் கவியின் மூலமாக சாமிஜி சொல்றாங்க. தனது குறை ஆழ்ந்துணர்ந்து திருத்தம் பெற்றால் தருக்கொழியும் பிறரிடமும் நட்பு ஓங்கும், மனது ஒரு தூய நிலையை நாடி செல்லும், மற்றவரும் இதன் விளைவாய் நலம் காண்பார்கள். எனது நான் எனும் இரண்டு சொற்களுக்கும் ஏற்புடைய கருத்துணரும் தகைமை கிட்டும். உனது சொல் செயல் எண்ண குறைகள் போக்க உயர்ந்த தற்சோதனையை பழகிக் கொள்க. ஆக இந்த கவிக்கு ஏற்றவாறும் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சிகளுக்கு ஏற்றவாறும் நாம் வாழும்போது நம்முடைய குணங்களை நாம் ஒரு ஒழுங்குபடுத்திக் கொண்டு சிறந்த மனிதராக வாழ முடியும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு எனக்கு நன்றி பாராட்டி கொண்டு செவிம்படுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த சிந்தனையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி அம்மா. வாழ்க வளமுடன்.